அடிக்கிற வெயிலுக்கு எப்படியா வெயில்ல இருந்து தப்பித்து வாழ்றது யோசிக்கிற உங்க வலிக்குமா? கடன் வாங்குற, ஏசி வாங்குற, குளு குளு குளுன்னு வாழ போறேன்னு ஏசி வாங்க போறேன்னு கிளம்புறதுதான் ஒரே தீர்வா? அடிக்கிற வெயிலுக்கு ஒத்த பைசா செலவு இல்லாம வீட்டை சும்மா ஊட்டி போல குளு குளுன்னு வச்சுக்க நான் வழி சொல்லிட்டா? வீட்டு மேல வெயிலு கீழே இறங்காம இருக்க தென்னை ஓலை போடுங்க. வெறும் தண்ணிய மாடியில ஊற்றாம கொஞ்சம் சாக்குல தண்ணி ஊத்துங்க. அந்த சாக்க மொட்டை மாடியில போடுங்கயா. அடுத்த சன்னல் தாங்க. சன்னல் கதவெல்லாம் திறந்து வச்சா உள்ள இருக்கிற அனல் காத்தெல்லாம் வெளியே போயிட்டு குளு குளு காத்து குறையாம வீட்டுக்குள்ளதான் இருக்கும். சன்னல திறந்தாலே அனல் காத்து வீசுதுன்னு மூடி வச்சிருக்கோம். நீ என்னப்பா திறக்க சொல்றன்னு நீங்க கேட்கலாம். காலையில ஆறு முதல் ஏழு மணி வரை, மாலையில் ஐந்து மணி மேல் கூட திறந்து வச்சா குளும காத்து உங்களை பார்த்த. ஸ்கிரீன் துணிய காட்டன் துணியா பயன்படுத்துங்கயா, சரியா? துணிய தண்ணியில நனைச்சு போட்டீங்கன்னா வர காத்து அதுல பட்டு ஜில்லுன்னு வரும். சொல்றத கேட்க நல்லா இருந்தா இன்னும் மீதி ஐடியாவை பார்க்கலாமா? ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கோ. அந்த தண்ணியில ஐஸ் போட்டுக்கோ. சன்னல் கதவு பக்கத்துல வை. வீட்ல நிறைய பொருட்கள், அதாவது இரண்டு வாரங்களுக்கு மேல, அப்படி இல்லையா இரண்டு மாதங்களுக்கு மேல பயன்படுத்தாத பொருட்கள் கொஞ்சம் ஓராம வைங்கயா. அதுவும் வெப்பத்தை கொடுக்கறதுல ஒரு உதவியாக இருக்குது. அந்த உதவிய வேணான்னு சொல்லுங்க. அந்த பொருளை ஓரமா தூக்கி வச்சுட்டு முடிஞ்சா காயலங்கடையில போட்டு காசை பாருங்க. அந்த காசுல சின்ன சின்ன செடி வாங்கி வீட்டுல வைங்க. கொஞ்சமாக வெப்பமும் தணியும், மன அழுத்தமும் குறையும். இந்த தகவல்கள் ரியல் லைஃப்ல செயல்படுத்தி செழிப்பாயிருங்க. முக்கியமா வெயில வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க. அடிக்கிற வெயிலுக்கு எப்படியா வெயில்ல இருந்து.